எனது இனிய நண்பர்கள் அனைவருக்கும் காலை வணக்கம். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை பார்த்தீங்களா? சுவாமிக்கு சிறப்பு பூஜைகள் இருக்கிறது. வழக்கமாக வெள்ளிக்கிழமை தோறும் சுவாமிக்கு சிறப்பு பூஜை இருக்குது, இன்றைக்கும் இருக்குது. சுவாமி அருள் வாக்கு சொல்லுவாங்க. பிள்ளைங்க தூரத்துலேருந்து வரவங்க தாமதிக்காது வாங்க. பால் அபிஷேகத்துக்கு கொண்டு வரவங்க நேரத்தில் கொண்டு வாங்க. சுவாமிக்கு அபிஷேகம்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா கொண்டு வச்சிட்ருக்கீங்க, நாங்கள் பார்க்குறோம். விஷக்கடிக்கு பார்க்கணும் அப்படிங்கிறவங்க சீக்கிரமாக வாங்க, காலையில் வரணும். நாள்தோறும் விஷக்கடி பார்க்குறது தான், ஆனால் அது காலையில் வரணும். நாங்கள் நிறைய நேரத்துக்கு அப்புறமா வீட்டுக்கு போகிற நேரத்தில் பிள்ளைகள் வந்து நிற்கிறீங்க பாருங்க. அடுத்தடுத்து உள்ள வேலைகளும் எங்களுக்கு இருக்குது பார்த்தீங்களா? புரிஞ்சுக்கிடணும். செடிகளுக்கெல்லாம் தண்ணி எடுத்து ஊற்றிட்டுருக்கீங்களா? செடிகளுக்கெல்லாம் தண்ணி ஊற்றுறீங்களா? நல்ல வெயில் காலமாக வந்தாச்சு பார்த்தீங்களா? காலையிலும் சாயங்காலமும் தண்ணி ஊற்ற வேண்டியது இருக்குது. நல்லது, பயனுள்ளதாக இருக்கட்டும். எல் வரக்கூடிய பிள்ளைகளுக்கெல்லாம் அது ஒரு காலத்தில் பயனுள்ளதாக இருக்கும். நல்லது.